கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, அவர் நம்முடைய வியாதியை நம்ம விட்டு விலக்கிற தேவன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்றார். உன் வியாதியை உன்னை விட்டு நான் விலக்குவேன் என்று சொல்லி நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்கு பிரியமாய் ஆண்டவர் பிள்ளை இந்த உலகத்தில் வாழ்கிற போது நமக்கு இந்த பொருளாதார உலகத்தில் அநேக பிரச்சனைகள் வரும், அநேக வியாதிகள் வரும். அப்படி நமக்கு வியாதிகள் வருகிற பொழுது அவருடைய வசனம் ஆண்டவர் வந்து இந்த வார்த்தையை பிள்ளைகளை கொடுத்து அவருடைய வியாதியிலிருந்து விடுதலையாக்க நல்ல தேவனாக இருக்கிறார். அடியார் வந்து பிள்ளைகளுக்கு ஆண்டவர் வந்து 2 பிள்ளைகளை கொடுத்துருக்கிறாரு. அதில் மூத்த மகனுக்கு வந்து மூக்கில் வந்து சதை வளர்ந்துருந்து. அப்போ நாங்கள் ஒரு முதல்ல சதை வளர்ந்த டைமில் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் ஆப்ரேஷன் பண்ணி அது கிளியர் ஆகிட்டு. அப்போ அவங்க சொன்னாங்க, இனி இதே போல் வந்ததுன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இதே மாதிரி ஆப்ரேஷன்லாம் பண்ண முடியாது, வேறு மெத்தடில் தான் பண்ணணும், அது ரொம்ப கஷ்டம், அதனால் இனி இது வரக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சரின்னு சொல்லி நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். கொஞ்ச நாள் கழிந்து அவனுக்கு குணம் ஆகிட்டு, ஆப்ரேஷன் பண்ணப்பறம் அவனுக்கு சரியாயிட்டு. கொஞ்ச நாள் கழிந்து சில மாதங்கள் கழிந்த அப்புறம் மீண்டும் அவனை மூக்கில் வந்து ரத்தம்லாம் வர வர ஆரம்பிச்சு. அது அப்போ வந்து சரி ரத்தம் வருதுன்னு சொல்லி அந்த டைம் லாக்டவுன் டைமாக இருந்து அவன் சொன்னான், அம்மா ஆஸ்பத்திரிக்கு போகணும், போய் செக் பண்ணி பார்க்கணும், மறுபடியும் என் மூக்கில் வந்து அந்த ரத்தம் எல்லாம் அடிக்கடி வருது, வித்தியாசமாக இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்போ வந்து லாக்டவுன் டைம் பஸ் எதுவுமே ஓடலை. அவன் சொன்னான், இல்லை பஸ் ஓடுறதுனால பரவாயில்ல, பைக்கில் நான் கூட்டிகிட்டு போகலாம், கண்டிப்பாக நாளைக்கு போய் எக்ஸ்ரே எடுத்து ஸ்கேன் எடுத்து பார்க்கணும், பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், மூக்கில் எனக்கு வித்தியாசமாக இருக்குது. அப்படியே ரொம்ப அது கஷ்டமாக இருந்தது, எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்து. ஆண்டவரே, ஆண்டவருடைய பிள்ளைகள் நம்ம உலக மக்களை மாதிரி ஆஸ்பத்திரி காக்கிறதோ ஸ்கேன் சென்டரில் காக்கிறதோ அதெல்லாம் ஆண்டவர் சித்தம் இல்லாத காரியம். அப்போ ஆண்டவரே இப்படி அவனுக்கு கண்டிப்பாக மறுநாள் போகணும் அப்படின்னு ஒரே எண்ணம். நான் சொல்கிறேனே சப்பா, நான் என்ன செய்யறது ஆண்டவரே, நீ தான் என்ன சுகம் தரணும் அப்படின்னு சொல்லி நான் ஆண்டவருக்கு ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணிவிட்டு அன்னைக்கு பகலில் ஜெபம் பண்ணேன். அன்னைக்கு நைட்டு என்னைக்கு தூங்க போகும்னு நான் ஆண்டவர் சொந்தத்தில் ஜெபிக்கிற பழக்கம் உண்டு எனக்கு. அதேமாதிரி அன்னைக்கு நைட் நான் ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு உட்காந்துருக்கும்போது ஒரு வசனம் ஆண்டவர் தந்தார், வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன் அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் தெளிவாக ஆவியார் எடுத்து தந்தார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, ஏன் அந்த வசனம் ஆண்டவர் தர்றாரு? அப்புறம் ஞாபகம் வந்து மகன் சொன்னான், மறுநாள் காலையில் ஆஸ்பத்திரிக்கு போகணுன்னு சொல்லியிருந்தான் இல்லை, அதெல்லாம் ஆண்டு வசனம் தர்றாரு அப்படின்னு நினச்சிட்டு மறுநாள் காலையில் எழுந்த உடனே அவன் மகன் வந்து மூக்கை வந்து தண்ணி போட்டு கழுவிட்டு இருக்கும்போது அந்த மூக்குக்குள்ளே அந்த சதை அப்படியே வந்து கீழே வந்து விழுந்துச்சு. கீழே வந்து பெரிய சதை, சாதாரணமாக அது விழாது, அது ஆண்டவர் அற்புதம் செய்தால் அது விழும். அப்படிப்பட்ட சதை. எனக்கு ஆச்சரியமாக இருந்த ஆண்டவர் முந்தின நாள் இந்த வசனத்தை எனக்கு தந்தார், வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன் என்ற இந்த வசனத்தை தந்து அதன்படி மறுநாள் காலையிலே அவனுக்கு அற்புதம் செய்தார். அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எனக்கு, ஆண்டவர் இவ்வளவு நல்லவர் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவனுக்கு அது வரவே இல்லை. அந்த அதுவே கிளியர் ஆகிட்டு அதுக்கப்புறம் அந்த சதை வளர்றது அதுக்கப்புறம் அநேக வருஷங்கள் ஆகிட்டு இப்போ அது விடமே வரல. அந்த சதையெல்லாம் அப்படியே கம்ப்ளீட்டாக குறைஞ்சிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் அந்த வியாதியே வரல அவனுக்கு. ஆண்டவர் ஆண்டு ஆச்சரியமானவர். அவர் கல்வாரி சிலுவை நமக்கு அவருடைய வியாதியெல்லாம் சிலுவையில் சுமத்தியதுனால நமக்கு பூர்ண சுகத்தை கொடுக்கணும்னு சொல்லி ஆண்டவர் இந்த வசனத்தை அனுப்பி நமக்கு சுகம் கொடுக்கிறார். இதை கேட்குற அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கை இது போல் வியாதி பிரச்சனை வரலாம். நீங்கள் முதல்ல வரும்போது ஃபஸ்ட்டு ஆண்டவர்கிட்ட தான் அதை கொண்டு போகணும். நான் முதல்ல ஆண்டவர்கிட்ட தான் அதை பற்றி சொன்னேன். அதேமாரி ஆண்டவர்கிட்ட தான் முதல்ல கொண்டு போய் நம்ம வேதனை ஆண்டவர்கிட்ட சொல்லி நம்ம ஜெபம் பண்ணும்பொழுது கண்டிப்பாக ஆண்டவர் வசனம் தருவார். வியாதி பிரச்சனைனா அந்த வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன் அப்படின்னு சொல்லி தருவார். வேறு பிரச்சனை கேட்ட வசனத்தை ஆவியானவர் தருவார். அதை பிடித்து நான் ஜெபம் பண்ணும்பொழுது ஆண்டவர் வசனத்தின்படியே நம்ம கற்பனை செய்வார். இதை கேட்குறவங்களுக்கு அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற வார்த்தை. அவர்களுடைய வியாதி வீட்டில் யாராவது வியாதிப்பட்டிருப்பாங்க, குணமாவது அப்படியே ஒவ்வொரு ஆஸ்பத்திரியும் நீங்கள் போய் பார்த்துட்டு இருப்பீங்க. அப்படின்னா அந்த ஆண்டவருடைய பாதத்தில் வரணும். வேறு ஆஸ்பத்திரி போய் பார்த்து குறையிலையும் ஆண்டவர் பாதத்தில் வந்து ஜெபம் பண்ணலாம். ஆரம்பத்தில் ஜெபிக்கிறேன், இல்லை நான் ரெண்டு ஆஸ்பத்திரி போய் எனக்கு குறையலன்னு சொன்னாலும் மறுபடியும் நம்ம ஜெபம் பண்ணலாம். ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு நமக்கு வசனம் தருவார். அந்த வசனத்தின்படி கண்டிப்பாக வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன்னு சொல்கிற ஆண்டவர் தன் பிள்ளைகள் எல்லாருக்கும் அந்த வார்த்தை சொந்தமாக ஆண்டவர் தந்திருக்கிறது. அந்த வசனத்தை தந்த பரிபாடிகளுக்கு சேர்ந்த மாதிரி உங்களுக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுப்பார். அது மாத்திரமல்ல, உங்களே ஆண்டு ஆசிரியர் கேட்க உங்களே ஆண்டு ஆசிரியத்தை நிகர கஷ்டமாக வைப்பார். நான் ஜெயிப்போமா? எங்களை உண்மையாக நேசிக்க எங்கள் பரலோக தகப்பனே, அப்பா நீர் கொடுத்து இந்த உடைய வார்த்தையை நாங்கள் அப்பா தியானிக்க கொடுத்த நேரத்துக்கு நன்றி தகப்பனே. ஆண்டவர் எங்களுக்கு கல்வாரி சிலுவையில் சகலத்தை செய்து முடித்து எங்களை வியாதி சூழ்நிலை எங்களை கஷ்டப்படுகிற பொழுது உங்களுடைய வசனத்தை கொடுத்து வியாதியை முன்னேற்றி விளக்குவே இந்த வார்த்தைகளை கொடுத்து வியாதி எங்களை விடுதலை ஆச்சரியமாய் விடுதலை கொடுத்து எங்களை சுகமாய் இருக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிற ஆண்டவரே. இதை கேட்கிற அருமையான பிள்ளைகள் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் அவருடைய சூழ்நிலையில கர்த்தருடைய வசனத்தை அனுப்பி அவருடைய அற்புதங்களை செய்யணும் அப்பா. அவருடைய சூழ்நிலைக்கு ஏற்ற வார்த்தைகளை, ஜீவ வார்த்தைகளை கொடுத்து அந்த வசனம் அவருடைய வாழ்க்கை மூலத்திலே பலன் தரபடி கர்த்தர் அவர்களுக்கு அற்புதத்தை செய்து ஆண்டவரே அவருடைய ஆசீர்வதிக்கிறது மாத்திரமல்ல, அவர் அநேகருக்கு ஆசீர்வாதம் வைக்க வேண்டும் என ஜெபிக்கிற ஆண்டவரே. நீங்கள் அப்படி செய்வீங்கப்பா. அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த ஜெபங்களை கேட்டதற்காக நன்றி. நீங்கள் அப்படி செய்ய போறதுக்காக நன்றி தகப்பனே. அன்பு ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் பேரில் ஜெபம் கேட்கும் எங்கள் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பரலோக பிதாவே, ஆமென்.